கூன் பாண்டிய நாயனார். கூன் பாண்டிய நாயனார் 7ஆம் நூற்றாண்டில் மதுரையை ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். கூன் பாண்டியன் என்றும் நெடுஞ்செழியன் என்றும் அவருக்கு பேர். இவரது மனைவி பேர் மங்கையர்கரசியார். இருவரும் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு வராங்க. அரசர் எந்த மதமும் சம்மதம் அப்படின்னு எல்லோரையும் அரவணைத்து அன்பு பாராட்டி ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. அதனால தான் பல சமயத்தினர் வந்து மதுரையில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் சமணர்களின் வருகையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாச்சு. அவங்க அடிக்கடி அரசரை சந்திக்கிறதும், தன் மதத்தை பற்றி பெருமையாக சொல்கிறதும், தன் மதத்துக்கு அவரை மாற்றுறதுக்கு பல முயற்சியும் சூழ்ச்சியும் செஞ்சுட்டு இருந்தாங்க. எந்த நேரமும் அரசர் பக்கத்துலேயே இருப்பாங்க. அரசியாரை கூட நெருங்க விடுறதில்ல, சைவ சமயத்துக்காரங்களையும் நெருங்க விடுறதில்ல. இப்படி இருந்ததுனால அரசரும் மனது மாறி அந்த சமண மதத்துக்கே மாறிட்டாரு. அதனால திருநீறு பூசுறதையும் அரண்மனையில் சிவபூஜை செய்கிறதையுமே நிறுத்திட்டாரு. மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழியேன்னு சொல்லிட்டு மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தாங்க. சிலர் வந்து அந்த ஊரை விட்டே போயிட்டாங்க. இப்படி இருந்ததுனால அரசியார் மனவேதனை கொண்டாங்க. இப்படியே போனால் சிவ ஆலயம் இருக்குமா? சிவ பூஜை செய்ய முடியுமா? சைவ மதம் தழைத்தோங்குமா? ஏன்னா வாழையடி வாழையாக திருநீறு பூசி சிவத்தொண்டு செஞ்சு சிவபெருமானை வணங்கி அரசாட்சி செய்யக்கூடிய அரசரே இப்படி மாறிட்டாரே அப்படின்னு மனவேதனை கொண்டாங்க. அதுக்கப்புறம் அமைச்சர் குலசிறையாரோட சேர்ந்து ஆலோசனை நடத்தி ஞானசம்பந்தர் இங்கே வந்தால் இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அதனால அமைச்சரை அனுப்பி ஞானசம்பந்தரை அழைச்சிட்டு வர சொன்னாங்க. அவர் அழைச்சிட்டு வந்து மதுரையில் ஒரு பாதுகாப்பாக ஒரு இடத்துல தங்க வைக்கிறாங்க. அந்த இடத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சமணர்கள் தீ வைக்கிறாங்க. அந்த தீயிலிருந்து இறைவனுடைய அருள்னால ஞானசம்பந்தர் தப்பிச்சுட்டு, இந்த தீ வைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்களையும் இந்த தீ போய் சேரட்டும் அப்படின்னு சொன்னார். அது அரசரை போய் தாக்கினது. ஏன்னா அவர் தான் இதற்கு காரணம். அவருக்கு உடம்பெல்லாம் தகதகன்னு எரிய ஆரம்பிச்சது. சமணர்கள் அதை தீர்க்கறதுக்கு எவ்வளோதோ மந்திரம் தந்திரம் எல்லாம் முயற்சி பண்ணி பார்த்தாங்க, எதுக்குமே தீரலை. அப்புறம் அரசியார் யோசனைப்படி ஞானசம்பந்தரை அழைச்சிட்டு வந்தாங்க. அப்போ அரசர் சொன்னார், எனது வலது பாகத்தை திருஞான சம்பந்தருக்கும் இடது பாகத்தை சமணர்கள்கிட்டையும் ஒப்படைக்கிறேன். யாருடைய வைத்தியத்தில் எனது இந்த நோய் தீருதோ அந்த மதம் தான் சிறந்தது அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னார். அதன்படி சமணர்கள் வந்து மந்திரம் தந்திரம் எல்லாத்தையும் முயற்சி செஞ்சு பார்த்தாங்க, எதுக்குமே தீரல. ஆனால் ஞானசம்பந்தரோ மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு அப்படின்னு சொல்லி சாதாரணமாக ஒரு அடுப்பு சாம்பல் எடுத்து சிவனை நினச்சி பூசி விட்டாங்க. அவருடைய பாகத்தில் இருக்கிற நோய் தீர்ந்தது. அதுக்கப்புறம் சமணர்களும் ஞானசம்பந்தரும் அனல்வாதம் புனல்வாதத்தில் ஈடுபட்டாங்க. அதுலேயும் அவங்க தோற்று போயிட்டாங்க. ஞானசம்பந்தரும் வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக அப்படின்னு ஒரு பதிகம் பாடினாரு. பாடி முடித்த உடனேயே கூன் விழுந்திருந்த முதுகு நிமிர்ந்தது அரசருக்கு. அதனால் அவருக்கு நின்ற சேர் நெடுமாறன் அப்படிங்கிற பேர் வந்தது. சமணர்கள் எல்லாரையும் கழுவுல ஏற்றி கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் முழுமையாக சைவ மதத்துக்கு மாறி அரசர் பல தொண்டுகளை செஞ்சு சிவபதம் அடைந்தார். இவர் பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும்போது நின்ற சேர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.